ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறோம், என்ன மாதிரி வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமாக தெரியுது. அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியமோ இல்லை, அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுது அப்படிங்கிற இதோ வந்து தேவையில்ல. ஒரு சில விஷயங்கள்ல நம்ம யாரையும் வந்து சார்ந்து இருக்காமல் வந்து இதுக்கு அதுக்குன்ட்டு நம்ம வந்து பேசிக்கிட்டு இல்லாமல் வந்து இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியலை, பண்ண முடியலை அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக இதை வந்து நம்ம வந்து செய்யணும், எது மாதிரி விஷயங்கள்ல நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து இது பண்ணணும். அதுக்கு மேலே யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது தான். வேறு வேறு விஷயங்கள்ல நம்ம வந்து மற்றவங்களுக்காக வந்து பேசுகிறதுலையோ விட்டு கொடுக்குறதுலையோ வந்து நம்மளுக்கு வந்து இது இல்லை. அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்ம யாரை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள்ல இன்னும் வந்து சரியான ஒரு இது இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட வந்து சொல்கிறதுக்கான இதை வந்து நானே வந்து இது பண்ணுறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் இதுக்கு மேலே வந்து யாரையும் எதுனாலையும் வந்து நம்மளுக்கான ஒரு விஷயத்த வந்து சார்ந்து இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, அதுக்காக நான் வந்து என்ன சொல்ல முடியும், ஒருத்தரை வந்து நம்ம விட்டு கொடுத்து மற்றவங்கள வந்து பேசுகிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்பப்போ வந்து எதுக்குமே வந்து ஒரு சில நிலைகளில் வந்து நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியல, பண்ண முடியல அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தரை நம்ம எதுக்காக வந்து வேணுக்குனே வந்து இது பண்ணுறோமா, இல்லை அதெல்லாம் இல்லாமல் நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து சேர்ந்து இது பண்ணுறோமா அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். இதுக்கு மேலே எனக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் வந்து சில விஷயத்த வந்து நான் சொல்கிறதுக்கான இது வந்து இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம பார்த்துக்குறோம் பண்ணுறோம், அதுக்கு மேலே நம்ம யாரையும் ஒரு சில விஷயங்களில் வந்து சொல்கிறதுக்கான இது வந்து இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எப்போதும் வந்து நம்ம யாரையும் சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்காக இல்லை. ஏன்னா நம்மளால் முடியாத விஷயத்த நம்ம யோசித்து பார்க்கக்கூடாது. எல்லாமே நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம நினச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் நமக்கு சக்ஸஸ்ங்கிறது கிடைக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ எதுவும் பற்றி நினைக்காத. ஒரு சில விஷயங்களில் நம்ம யாரையும் வந்து குறை சொல்கிறதுக்கான இதில் வந்து நம்ம இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுலையோ இல்லை மற்ற விஷயங்களில் நம்ம வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து எந்த ஒரு விஷயமே நமக்கு கையில் கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம எதையும் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து என்னால் வந்து மாற்றிக்க முடியாது தான். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து எல்லாரையும் வந்து சரி பண்ணிக்க முடியலை அப்படிங்கிறத தாண்டி எல்லாமே வந்து நமக்கான ஒரு டைம் வரும். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து நம்மளால் வந்து ஒன்றும் சரி பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்தோனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உன்கிட்ட சொல்கிறேன். எப்போதுமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை கடந்து தான் வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்குது. வேறு வேறு விஷயங்களை வேறு வேறு இதில் வந்து நம்மளால் சொல்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.